அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, அரசு வேலை கிடைக்க ரொம்ப பேர் படிச்சுட்டு அந்த வேலை கிடைக்காத ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ணுவாங்க. எப்படின்னா, படிப்புலாம் முடிச்சுட்டு எல்லாமே இப்போ அந்த என்னென்ன எழுதணுமோ அதெல்லாம் எழுதிட்டு அந்த வேலை கிடைக்கும் அதெல்லாம் எழுதி போட்டு மறுபடியும் அவங்களுக்கு வேலை கிடைக்காது. அது வந்து ஏதாச்சும் ஒரு தடையாகி அந்த வேலை கிடைக்காத தள்ளி தள்ளி போயினே இருக்கும். நம்ம படிப்பு எல்லாம் எல்லாமே முடிச்சிருப்போம். அந்த அரசாங்க வேலைக்கு என்னென்ன தகுதியோ அந்த இதை பூரா நம்ம முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருப்பீங்க. அதுக்கு வந்து அந்த வேலை வந்து கிடைக்காது. உங்கள் கூட படித்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம், அந்த கிரக கோளாறு எதனா சரியில்லைனா கூட அந்த வேலை வந்து தள்ளி தள்ளி போயினே இருக்கும், தடையாகினே இருக்கும். அந்த தடையை நீங்கி உங்களுக்கு அந்த அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஆனால் வந்து படித்து இருக்கணும், நல்லா அந்த இது எல்லாமே முடித்து அந்த வேலைக்கான தகுதியாக நீங்கள் ரெடியாக இருக்கணும். அந்த அளவுக்கு அப்படி இருந்தால் தான் இந்த வே நான் சொல்கிற பரிகாரம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அந்த வேலை வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு அரச மரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கிங்க. அரச மரம் வந்து கீழே அந்த மரத்துலேருந்து வேர் கீழே போகும், பூமியில் தரையில் போகும், இப்படி கிராஸாக தரையில் போகுது இல்லையா, அதில் வந்து அந்த தரையில் வந்து மண்ணுக்கு கீழே இருக்கிற வேரில் வந்து கருங்கல் எடுத்து ஃபஸ்ட்டு மண்ணை நோண்டுருங்க. நோண்டிட்டு அந்த கருங்கல்லால் வந்து க சக்கையாக பேர்த்து எடுத்திங்கன்னா அந்த வேர்லேருந்து அந்த சக்கை மாரி வரும். அந்த சக்கை எடுத்துக்குங்க. அது ஒரு இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, இந்த நீட்டை எடுத்தால் போதும். அவ்வளோ அளவுக்கு எடுத்துக்கங்க. அதில் க கொஞ்சம் கம்மியாக தான் தேவை. அந்த அளவுக்கு இப்போ பேர்த்து எடுத்துக்கங்க. கத்தியால் இரும்பாலெலாம் வெட்டக்கூடாது. கருங்கல்லால் அதை அடித்து பேர்த்திங்கன்னா வரும், நசுக்கி பேர்த்திங்கன்னா வந்துடும். பிச்சு எடுத்துக்கலாம். எடுத்து வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெள்ளை இருக்கும் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க. இந்த வேர் என்றைக்கு எடுக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில். ஆனால் கவிச்ச கறி மீன் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீங்கள் வேறு எது வேணாலும் சாப்பிடலாம், கவிச்சன்றதை சாப்பிடக்கூடாது. இந்த வேர் எடுக்கும்போது இந்த பரிகாரம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கவிச்சு சாப்பிடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அந்த அரசாங்க வேலை கிடைக்கும், நல்லா கிடைக்கிறதுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். இந்த அரச மரத்தோட பட்டை வேர் எடுத்துட்டிங்க இல்லையா, பட்டை சே அதுக்கே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வெள்ளை இருக்குது எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கிங்க. வெள்ளை இருக்குது பார்த்து என்ன பண்ணுறீங்க, அப்படி வெள்ளை இருக்குது உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்துக்கல்ல வெள்ளை இருக்குது கட்டைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த கட்டை வந்து ஒரு பீஸ் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க. வெள்ளை இருக்க செடி கிடச்சிதுன்னா அந்த செடியோட அடியில் வேர் போகுது இல்லையா, அந்த வேர் இப்போ அது உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க, இப்போ தரையில் போகிற வேராக. அப்படி அந்த வெள்ளை இருக்க செடி கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க வெள்ளை இருக்க கட்டை. வாங்கி வந்து இந்த இந்த பட்டையும் இந்த கட்டை வெள்ளை இருக்க கட்டையும் எடுத்து வந்து வச்சுருங்க. வச்சு என்ன பண்ணுறீங்க, நெய் வந்து சுத்தமான நெய்யாக இருக்கணும், நல்ல நெய்யாக இருக்கணும். அந்த நெய்யில் இந்த ரெண்டு வேரை எடுத்து அதில் ஊற வச்சுருங்க. ஒரு மூணு நாலு நாளைக்கு ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து சந்தனாதி தைலம் வாங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. சந்தனாதி தைலம் ஒரு நூறு கிராமு வாங்கிக்கிங்க. வாங்கி வந்து அந்த தைலத்தில் இந்த ரெண்டு வேரையும் ஊற போடணும். இது ஒரு நாலு நாள் மூணு நாள் ஊறட்டும். போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து தாயத்து, வெள்ளி தாயத்து நல்லா பெருசாக வாங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. கழுத்தில் கட்டுற மாரி வாங்கின்னு வந்து வச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, இந்த தா இது நல்லா ஊறுது இல்லையா அந்த தைலத்தில் இந்த வேர் ரெண்டும், இது என்ன பண்ணுறீங்க எடுத்து அதுக்குள்ளே இது இது ஊற முடியுதுங்காட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே என்றைக்கு இதை ரெடி பண்ணிங்களோ அந்த ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரெடி பண்ணும்போது இப்போ வேர் எடுக்கிறது ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறீங்க. மறாவது இதை எடுத்து கட்டும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டணும். இதெல்லாம் இந்த இதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் கோர்த்து கட்டும்போது இந்த போடும்போது அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, காலையில் போயிட்டு கோயிலுக்கு போய் அந்த உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி விபூதி வாங்கின்னு வாங்க. கோயிலில் வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த விபூதியை வந்து இந்த த தாயத்தூளில் போட்டுக்குங்க. தாயத்தூளில் போட்டு அந்த வேர் அந்த அரச மரத்தோட வே பட்டை, அந்த இது வெள்ளை இருக்கோட க இது வேர், இது ரெண்டுத்தையும். ஆனால் அரச மரத்தோட பட்டை இருக்கக்கூடாது, வேர் தான் பேர்த்து எடுக்கணும். வேர் மேலே போகுது இல்லையா அந்த பட்டை, அந்த பட்டை இருக்கணும். மரத்தில் சைடில் இருக்குது அந்த பட்டை பேர்த்து எடுக்கக்கூடாது. அரச மரத்தோட வேரோட பட்டை தான் இருக்கணும். அந்த பட்டை என்ன பண்ணுறீங்க, இதையும் இந்த வேரும் இந்த வேரும் எடுத்து அது உள்ளே போ தாயத்து உள்ளே போட்டு நல்லா இந்த மறுபடியும் விபூதி அதிலேருந்து எடுத்து போ உள்ளே வச்சு நல்லா அழுத்தி டைட்டாக ஒட்டிடுங்க. ஒட்டி ம மூடிடுங்க. மூடிட்டு என்ன பண்ணுறீங்க, இப்போ அந்த சூரிய பகவானை நினச்சி பூஜை பண்ணணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஞாயிற்றுக்கிழமை கழுத்தில் கட்டிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வேர் எடுக்கிறீங்களா, வேர் எடுத்துன்னு வந்து இந்த கட்டும்போதும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் இதெல்லாம் ரெடி பண்ணி கட்டும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டணும். கழுத்தில் கட்டிங்க. சூரிய பகவானை நினச்சி நல்லா வேண்டிக்கணும், எனக்கு இந்த அரசாங்க வேலை கிடைக்கணும், அரசு உத்தியோகம் கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை வந்து தடை எந்த தடை இருந்தாலும் நீங்கிடணும், நீங்கி எனக்கு வந்து வேலை கிடைச்சி அந்த வேலைக்கு நான் போகணும்னு நல்லா வேண்டிக்கிங்க சூரிய பகவானை வேண்டிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இது அந்த தாயத்தெல்லாம் கழுத்தில் கட்டினதுக்கப்புறம் கழுத்தில் கட்டணும், இல்லை கையில் கட்டணும், இடுப்பில் கட்டக்கூடாது. கழுத்தில் கட்டினீங்கன்னா பவராக வேலை செய்யும். கட்டிக்கின்னு அன்றைக்கும் கவிச்சு சாப்பிடக்கூடாது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இதை கட்டுற அன்றைக்கும் கவிச்சு சாப்பிடக்கூடாது, அது எடுக்கிற அன்றைக்கும் கவிச்சு சாப்பிடக்கூடாது, இதை கட்டுற அன்றைக்கும் கவிச்சு சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் பக்கத்தில் கோயில் ஏதாச்சும் இருக்கும், இருந்ததுன்னா அங்கே போயிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த ஒன்பது நவகிரகம் மாரி இருக்கும் பாருங்கள், அந்த நவகிரகத்தை வந்து உள்ள நடு நடுப்புற வந்து சூரிய பகவான் இருப்பார். அந்த சூரிய பகவான் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிகப்பு கலர் துணி ஒன்று வாங்கி எடுத்துன்னு போங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, ஓமப்பட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த துணி ஒன்று வாங்கி எடுத்துமே அந்த சாமிக்கு இடுப்பில் கட்டிட்டு ஸ்வீட்டு எதனா தித்திப்பு இனிப்பு பொருள் எதனா வச்சு அந்த சாமி எதிரில் வச்சு கொஞ்சம் வாங்கி போங்க. ஸ்வீட்டு அந்த க எதாக இருந்தாலும் இனிப்பாக ஆனால் ஸ்வீட்டு எதாக இருந்தாலும் வாங்கி போங்க. அந்த சாமி எதிரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரவுண்டு எடுத்து அந்த காம்பவுண்டு ஓரம் வேலி ஓரம் லைட்டாக போட்டுங்க. எறும்பு அந்த காக்கா எதனா சாப்பிட்டு போகும். இதை வந்து ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை வந்து இது போல் அந்த துணியை வாங்கி போய் அந்த நவகிரகத்துக்கு கட்டிட்டு நடுப்பில் இருப்பார் சூரிய பகவான், அவருக்கு தான் கட்டணும். மீதி சுற்றிரிங்குது அதுக்கெல்லாம் செய்யக்கூடாது. நடுவில் இருக்கிற சாமிக்கு மட்டும்தான் நீங்கள் செய்யணும் சூரிய பகவானுக்கு. நல்லா சூரிய பகவானை வேண்டிக்கிங்க. ஏன்னா சூரிய பகவான் தான் இந்த அரசாங்க வேலைக்கு அதிபதி. அதனால் உங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கிறதுக்கு அவர் வழியை உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் வந்து வேலைக்கு படிச்சுட்டு இப்போ இது எல்லாமே கம்மியாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு அந்த வேலை கிடைக்கும், இப்போ அது அந்த வேலைக்கான தகுதியாக இருக்கணும். நம்ம அந்த வேலை கிடைக்குதான்னு தகுதியாக நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கணும். முடிக்காத நம்ம அந்த வேலை கிடைக்கும் கிடைக்குன்னு ஏங்கின்னு கிடைக்காது. எல்லாமே வந்து நீங்கள் படிப்புலேருந்து எந்த எல்லாம் எழுதி என்னென்ன தேர்வுலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதிட்டு எல்லாம் அந்த இதெல்லாம் முடித்து நீங்கள் வந்து வேலைக்காக வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கிறீங்க இல்லையா, வேலை கிடைக்குது. உங்கள் கூட படித்தவங்களாம் வேலை கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் போய் போய் திரும்பி திரும்பி வந்துடுவீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது. அந்த தடையெல்லாம் இது நீக்கிடும். உங்களோட கிரக கோளாறு நேரங்காலம் சரியில்லைனா கூட இந்த வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். அதனால் வந்து இந்த தாயத்து நான் சொல்கிற மாரி ரெடி பண்ணி நீங்கள் கழுத்தில் கட்டிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அரசாங்க வேலை, உத்தியோகம் எந்த வேலையாக இருந்தாலும் கிடைக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. ஆனால் வந்து இந்த கவிச்சை மட்டும் சாப்பிடக்கூடாது. அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, மூணு ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தை சுற்றி வரணும். சா இது சாமியை கும்பிட்டுக்கணும் சூரிய பகவானை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து வேறு எடுக்கிற அன்றைக்கி கவிச்சை சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கழுத்தில் கட்டுறம் பாரு, இதெல்லாம் செஞ்சு இந்த வேரெல்லாம் அது உள்ளே போட்டு அந்த டைமில் வந்து நீ கவிச்சு சாப்பிடக்கூடாது, கழுத்தில் கட்டிக்கின்னு. அதுபோல் தொடர்ந்து நீங்கள் அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கவிச்சு சாப்பிடாம நல்லா சூரிய பகவானை வேண்டிக்கின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை, அரசாங்க வேலை வந்து கிடைக்கிறதுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும் இந்த தாயத்து. இந்த பரிகாரம் நான் சொன்னபடி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அரசாங்க வேலைக்காக நல்லா படிச்சுட்டு எவ்வளோ பேர் ஏக்கத்தில் இருப்பாங்க, வெறியில் இருப்பாங்க. நம்மளுக்கு அந்த வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம், ஒரு ஆசையில் இருப்பாங்க, ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. அந்த வேலை நம்மளுக்கு கிடைச்சே ஆகணும்னு ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஏக்கமாக இருப்பாங்க. அந்த அது போல் இருக்கிறவங்களாம் இந்த நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை ஈஸியாக கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு இது வழி உருவாக்கி கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.